கீழ்ச்சிரா கிருஷ்ணகிரி, காஞ்சிச்சிரா காஞ்சிபுரம். உன் போய் சோழியா நான் வாங்கி தரேன். உடம்பு தெரியல, நீ ஹாஸ்பிட்டல் கூடுமா? மொத்தம் நோம் நோம்பு கும்பிட்டு கத்து சொல்லி பேசி அறுத்துட்டு போயிடலாம். ஏன் அடி வாங்கி அழுட்டா நீங்க என்ன இன்னும் பாதி ஆட்டம் போடுற பாய். தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி பொட்டாச்சு 9 மாசம் உன் தாலி அறக்கணும்டா, உன் தாலி அறக்கணும். என்ன பண்றது? வர்றவங்க ஒரு நாலஞ்சு போட்டா கூட பரவாயில்ல, புராணமா போடுறாங்க. ரெண்டு தேவடா பசங்க வரானுங்க, ஊர் பேர் சொல்ல மாட்டேன், படா படான்னு அடிக்கிறாங்க. எவனா வாங்கி கிடக்குதா? நீங்க அந்த 9 மாசம் சிக்கிச்சுவானு போல இருக்குது. என்ன பண்ண போறனோ பாயோ.
அப்ப இந்த 9 மாசம் இருந்தானா?
ஆமா, உங்க அம்மால ஒரு தூக்கிடுவான், மத்த காலி பண்ணிடுவான், இல்ல இல்ல நான் போடுவேன்.
அதுக்கப்புறம்
வணக்கம், நன்றி.
நாராயணம் நாராயணம். வந்தேன், என் கழகத்தை அருமையாகவே செம்மையாகவே துவக்கிவிட்டேன்.
சாமி இல்ல போல, எனக்கு ஒரு சந்தேகம் சாமி.
ஏண்டா நீ இன்னும் போகலையா? என்ன சந்தேகம்?
போறதெல்லாம் கலங்கம் மூட்டணும் வரல.
ஆமா,
எனக்காக எதனா ஒரு கலங்கம் பண்றியா?
என்னடா செய்யணும்?
எப்படின்னா போய் அவனுக்கு அந்த சூர பசங்கிறானுங்களே, டா அந்த கண்டனக்காரர் கூட
டேய், சோர பசங்களா? அரக்கர்கள், உன்னுடைய தலைவன்.
அவனுக்கிட்ட எப்படின்னா சொல்லி எங்க குருநாதர் செவடி அப்ப அடியே வாங்க மாட்டான்.
ம், யார்?
எப்படின்னா விநாயகம் விநாயகம் எப்படின்னா அவனை போய் ஒரு 4 அடி அடி சொல்று, உனக்கு என்ன பண்ணணுமோ உன் காலில் கூட வீந்து கிடக்குறேன் நான்.
சரி, அப்படியா?
அவன் வரமாட்டான், என் குருநாதர் உள்ள தங்குறான்.
விடு, அவனை விடுறா.
எப்படின்னா சூரராசகாட்டு சொல்லி ஒரு 4 அடி அடி சொல்லிட்டுன்னா போதும், உனக்கு என்ன வேணுமோ மொத்த சகல சம்பத்தை நான் செய்யறேன்.
ம், இவ்வளவுதானே. டேய், 4 அடி இல்ல, 40 அடி நான் வாங்கி வைப்பேன் நினைச்சேன்.
அது எப்ப வந்தா? ஓ, உன்னை பத்தி பெருமையா பேசிக்கும் போது வரலாமா?
அதாவது
எங்க குருநாதர் யாரு? நான் பொம்பளை ஆடும் போது எனக்கு கத்து கொடுத்து பபுனாஸ் ஆட வச்ச என் குருநாதர் என் தெய்வம் அப்படின்னு நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நீ வந்து விட்டாய்.
அதனால தான்டா போயிட்டுங்கிற நீ.
இந்த நாரதனை கேட்டு பாரு,
என்ன ராஜா, நீ என்ன வேணாலும் செய், எப்படி வேணாலும் செய், தாய் தந்தை ரெண்டு பேரையும் எந்த சூழ்நிலையும் அவங்களுக்கு மறக்காது.
மற மாட்டேன்.
அதே போல இந்த உலக நன்னெறியோட இருக்கக்கூடிய கத்து கொடுத்த குரு மகனை என்னைக்கும் மறக்காது.
சரி.
இந்த மூணு பேருக்கு துரோகம் செய்துன்னு வைய, பூமியில நீ வாழறத விட நீயா சுடுகாட்டுல போய் பழம் நோண்டி நீயே போச்சு அப்படியே செத்து போடலாம்.
ஆ ஆ ஏன்
குரு துரோகம் பொல்லாத துரோகம் ராஜா.
நான் குரு துரோகம்?
இப்போ அவர் கையில சொல்லி 4 அடி நான் வாங்கணும்.
ஓய்யோ, சத்தியமா நானு சாமி தெய்வமா, நான் உன்னை அடிப்பேனா?
அடி அட்ரா அட்ரா இல்ல அட்ரா,
அடிக்க மாட்டேன் சாமி, நான் அடிக்க மாட்டேன் சாமி. வானா சாமி, உன்னை அடிச்சிருவேன். அப்புறம் சீக்கு வந்துச்சுன்னா பார்க்குறேன் நான். ஏன்னா சூத்துல கட்டி வச்சிங்கன்னு தவிச்சிங்க, அதுக்கு தான் நீ அடி வாங்காத இருக்கிறது.
எனக்கு அடிக்கணும்னு நினைக்கிறேன்.
பின்ன என்ன வேணும்? அதுக்கு நான் அடின்னு நினச்சின்னா நான் அன்னைக்கு அடிச்சிருப்பேன் நான்.
ஏ யாரா ராஸ்கை, மண்ணில் இருக்க வரைதான் மண்ணினுடைய வைரம் மண்ணுடைய ஒரு பொலிப்பு தெரியாது.
என்ன சாமி? ஏய்
மண்ணிலிருந்து வெளியே வந்தா தாண்டா அந்த போல நீ உன்னுடைய பிம்ப அடி வாங்க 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 தாண்டா உன் பேரு புகழும்.
கீழ்ச்சிரா கிருஷ்ணகிரி, காஞ்சிச்சிரா காஞ்சிபுரம். உன் போய் சோழியா நான் வாங்கி தரேன். உடம்பு தெரியல, நீ ஹாஸ்பிட்டல் கூடுமா?
மொத்தம் நோம் நோம் முட்டி கத்து சொல்லி பேசி அறுத்துட்டு போயிடலாம். ஏன் அடி வாங்கி ஆளுக்கா? நீங்க என்ன இன்னும் பாதி ஆட்டம் போடுற பாய். தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி பொட்டாசி 9 மாசம் உன் தாலி அறக்கணும்டா, உன் தாலி அறக்கணும். என்ன பண்றது? வர்றவங்க ஒரு நாலு போட்டா கூட பரவாயில்ல, புராணமா போடுறாங்க. ரெண்டு தவிரா பசங்க வரானுங்க, ஊர் பேர் சொல்ல படா படான்னு அடிக்கிறாங்க. எவனா வாங்கி கருக்குதா? ஆ, இன்னைக்கு அந்த 9 மாசம் திக்கிச்சுவானு போல இருக்குது. என்ன பண்ண போறனோ பாய்ங்கோ.
அப்ப இந்த 9 மாசம் வரலாம் தானா?
ஆமா, உங்க அம்மால ஒரு தூக்கிடுவேன், மத்த காலி பண்ணிடுவேன், இல்ல நான் போடுவேன்.
அதுக்கப்புறம்
வணக்கம், நன்றி.
போதுமா?
போதும்.
இதுக்கு தான்டா அடி வாங்குறது.
இது கூட என்னத்துக்கா காலங்காட்டி சைடு அந்த ஆலியா இருப்பா, அதுதான் 10 ரூபா ஊறகாது தெரிஞ்சுக்கினா வா.
ஆ பாத்துக்க சுவாமி.
யாமருக்கு.
ஆ.